வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காலத்தை கிறிஸ்தவர்கள் 40 நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். இயேசு சிலுவையில் உயிர் நீத்த நாள் புனித வெள்ளியாகவும், இயேசு உயிர்த்தெழுந்த மூன்றாம் நாள் ஈஸ்டர் பண்டிகையாகவும் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் இன்று சாம்பல் புதனுடன் துவங்கியது. வேளாங்கண்ணி ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி காலை நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை இருதயராஜ் தலைமையில் நடந்த சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஆலய அதிபர் நெற்றியில் விபூதி பூசி சாம்பல் புதன் முதல் நாள் தவக்காலத்தை துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் தொடரும் வறட்சி காரணமாக வனப்பகுதி புல்வெளிகள் காய்ந்து வருகின்றன. தொடரும் வறட்சியில் வனத்தீ அபாயமும் உள்ளது. இதனை தடுக்க வனப்பகுதியில் தீ தடுப்பு கோடுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வனப்பகுதியில் உயரமான இடங்களில் உள்ள மரங்களில் பரண் அமைத்து வனத்தீயை கண்காணிக்கும் பணியில் வன ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். வனத்தீ ஏற்படுவதை தடுக்க பொதுமக்களும் ஒத்துழைக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் எளிதில் தீப்பற்றக்கூடிய சிகரெட், தீக்குச்சி ஆகியவற்றை வனப்பகுதியில் வீசி செல்லக்கூடாது. மீறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வெள்ளியங்காடு மஞ்சூர் ரோடு மூன்றாம் வழித்தடமாக பயன்படுகிறது. மஞ்சூர் வெள்ளியங்காடு ரோட்டின் நடுவில் காட்டு யானைகள் கூட்டமாக நின்றன. அனைத்து வாகனங்களும் வழியின்றி நிறுத்தப்பட்டன. யானை கூட்டம் அரை மணி நேரம் ரோட்டில் இருந்த புல் மற்றும் மரக்கிளைகளை உடைத்து தின்றன. அரை மணி நேரம் கழித்து வனப்பகுதிக்குள் சென்றன. யானைகள் கூட்டத்தை சிலர் செல்போனில் படம் எடுத்தனர். அரை மணி நேரத்திற்கு பிறகு போக்குவரத்து சீரானது. வாகனங்களை கவனமாக இயக்கவும், தேவையில்லாமல் வாகனங்களை வனப்பகுதியில் நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும் எனவும் வனத்துறையினர் அறிவுறுத்தினர்.
ஆ அவளாச்சும் 3 சொல்லாதீங்க. நான் வெளியே வேணாம், வெளியே வேணாம், வெளியே வேணாம், வெளியே வேணாம், வெளியே வேணாம்.
ஸ்ரீமுஷ்ணத்தில் ஸ்ரீ நம்மாழ்வார் கைங்கரிய சபா பஜனை கோஷ்டியார்கள் வானமாமலை மடத்தின் பொறுப்பாளர்கள் சார்பில் 12 கருட சேவை விழா நடந்தது. விழாவில் ஸ்ரீமுஷ்ணம், விருதாச்சலம், ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களில் இருந்து 27 பெருமாள் சுவாமிகள் கருட சேவை அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். திருக்கோவிலூர் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் சுமார் 500 பாகவதர்கள் சங்கீத பஜனைகளுடன் ஸ்ரீமுஷ்ணம் ஆஞ்சநேயர் சன்னதியில் இருந்து 27 கருட ஆழ்வார்கள் மாட வீதிகளில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா இன்று வெகு விமரிசையாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதிகாலை விஸ்வரூப தீபாராதனையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து மாசி திருவிழா கொடியேற்றம் நடந்தது. 12 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெறும். முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் 23ஆம் தேதி நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ஹிந்து முன்னணி அலுவலகத்தில் காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாய்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஹிந்து முன்னணி சார்பில் காதலர் தினத்தன்று காதல் ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்க முயன்றனர். போலீசார் ஹிந்து முன்னணியினர் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதில் இருந்து காதலர் தினத்தன்று எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நாய்களுக்கு திருமணம் செய்து வைத்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்கின்றனர்.
மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. எங்களுக்கு வந்து காதலர்கள் வந்து எதிர்ப்பு கிடையாது. காதலர்கள் என்ற பெயர்ல பொது இடத்துல கொச்சப்படுத்தக்கூடாதுங்கிறக்காண்டி இந்து முன்னணி சார்பா வருட வருடம் இந்த பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு அடையாளமா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பொது இடத்துல இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பாம்பாறு அணையிலிருந்து ஆயக்கட்டு பாசனத்திற்காக கலெக்டர் சராயு தண்ணீர் திறந்து வைத்தார். இதன் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 12 கிராமங்களைச் சேர்ந்த 2501 ஏக்கர் நிலங்களும், தருமபுரி மாவட்டத்தில் 4 கிராமங்களில் உள்ள 1499 ஏக்கர் என மொத்தம் 16 கிராமங்களில் உள்ள 4000 ஏக்கர் நிலங்களும் பாசன வசதி பெறும். இந்த ஆண்டு மழை குறைவாக பெய்த நிலையில் தண்ணீர் திறப்பால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பிடிஓக்கள், விஏஓ, மெட்டப்பள்ளி, கொண்டம்பட்டி, மூன்றாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள் பங்கேற்றனர். மதுரையில் காதலர் தினத்தினை முன்னிட்டு தல்லாக்குளம் ராஜாஜி பூங்கா முன்பாக விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்கள் எழுப்பினர். பூங்காவிற்குள் இருந்த காதல் ஜோடியை விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் விரட்டினர். பாதுகாப்பிற்கு இருந்த போலீசாரும் காதலர்களை பூங்காவிலிருந்து வெளியே அனுப்பி வைத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் 10 பேரை தல்லாக்குளம் போலீசார் கைது செய்தனர்.
இலவச வீட்டு மனைப்பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஜனவரி 31ஆம் தேதி மாற்றுத்திறனாளிகள் மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் குடியேற்ற போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிப்ரவரி 14ஆம் தேதி கலெக்டர் தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தெரிவித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. பேச்சுவார்த்தைக்காக மாற்றுத்திறனாளிகள் இன்று கலெக்டர் அலுவலகம் வந்தனர். பல மணி நேரம் காத்திருந்தும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. கொதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகள் கலெக்டர் தங்களை அவமதிப்பதாக கூறி கலெக்டர் காரை சிறைப்பிடித்து போராட்டம் செய்தனர். RDO Sakthivel பேச்சுவார்த்தை நடத்தி மாற்றுத்திறனாளிகளை கலெக்டருடன் பேச அழைத்து சென்றார். கலெக்டரை சந்தித்த மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர்.
31ஆம் தேதி நடத்தின போராட்டத்தை அன்னைக்கு பட்டியலை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி தெற்குல மறுநாள் கொடுத்தாங்க, மேற்குல போய் வாங்கிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க பட்டியல் நேற்று வரைக்கும். இப்படி தொடர்ந்து மாற்றுத்திறனாளியை வஞ்சிக்கிறாங்க இந்த மாவட்ட நிர்வாகம். தமிழக முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிக்கான இலவச வீட்டுமனை பட்டா முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் மதுரையில் மட்டும் அது தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள் அனைத்து இடங்களிலும் மாற்றுத்திறனாளிக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டு மேற்கு தாலுகாவில் மேலக்கோயில் குடியின் இடம் என்று குறிப்பிட்டப்பட்டது கூட இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை. இதனால் மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றுத்திறனாளிகள் தின விழாவை புறக்கணித்தார். மாற்றுத்திறனாளி அழைத்து பேசுவதை புறக்கணிக்கிறார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றுத்திறனாளிகளை புறக்கணித்தே கொண்டிருக்கிறார். சங்கம் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளியை சேர்த்து புறக்கணிக்கிறார். அதனால் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் மதுரை மாவட்டத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் புறக்கணித்ததை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.